அனைவருக்கும் உங்கள் ஆதித்தின் அன்பான வணக்கங்கள். நாம் விரும்பும் நாள்தோறும் நல்லதொரு தகவல் பதிவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் கேட்போம் விலங்குகள் கூறும் விந்தைகள். போன வாரம் ஆஸ்திரேலியாவுடைய தேசிய விலங்கு இந்த வாரம் வரப்போறதுன்னு சொன்னேன்ல, அது வந்திருக்கு. அதுதான் கங்காரு. அவரை பத்தி தெரிஞ்சுக்க அவரே கூப்பிடலாம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜேம்ஸ் குக் என்பவர் ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடற்கரையோரம் தனது எண்டேவர் என்ற கப்பலை நிறுத்தினார். முன்பின் தெரியாத அந்த கடற்கரை பகுதிக்கு தனது மாலுமிகளை அனுப்பி ஏதாவது உணவுப் பொருள் கிடைக்குமா என்று பார்க்கச் சொன்னார். அவர்கள் திரும்பி வரும்போது ஒரு விலங்கை வேட்டையாடி கொண்டு வந்தனர். இப்படி ஒரு விலங்கை இதுவரை எங்கும் எவரும் பார்த்ததில்லை. மென்மையான முகமும் மான் போன்ற கழுத்தும் கொண்ட அந்த விலங்கு மேல் பகுதி சிறியதாகவும் போக போக கீழ்ப்பகுதி பெரியதாகவும் இருந்தது. வாலோ மிக கனமாகவும் நீளமாகவும் இருந்தது. முன்னங்கால்களோ கைகளைப் போல் இருந்தது. இறுதியாக அடிவயிற்றில் பை போன்ற ஒரு அமைப்பு இருந்தது. இந்த அமைப்பு அவர்களை திகைக்கச் செய்தது. அங்கே உள்ளவர்களிடம் இதை பற்றி விசாரித்தனர். அதற்கு அவர்கள் கங்காரு என்று கூறினர். கங்காரு என்றால் எனக்கு தெரியாது என்று பொருள். அதுவே என்னுடைய பெயராக மாறியது. பல ஆண்டுகளுக்கு பிறகு Marsupial என்ற வரிசையை உருவாக்கி என்னை அதில் சேர்த்தனர். மார்சுபியம் என்றால் லத்தீன் மொழியில் பை என்று பொருள். ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்கான கங்காரு பை பாலூட்டி வரிசையிலேயே பெரியது. நிமிர்ந்து நிற்கும் போது என்னுடைய உயரம் ஒன்னரை மீட்டர் வரை இருக்கும். என் எடை தொண்ணூறு கிலோ வரை இருக்கும். சிவப்பு கங்காரு இனங்கள் ரெண்டு மீட்டர் உயரம் வரை இருக்கும். கஸ்தூரி கங்காரு இனங்கள் நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் உயரம் வரை இருக்கும். ஆண் கங்காருவிற்கு பூமர் என்று பெயர். பெண் கங்காருவிற்கு பிளேயர் என்று பெயர். குட்டி கங்காருவை ஜோயி என்று அழைப்பார்கள்.
என்னுடைய தனித்தன்மைக்கு காரணம் என் வலுவான பின்னங்கால்களும் நீளமான உருண்டு திரண்ட வலிமையான வாலும் தான். நான் தாவி தாவி செல்ல இவை உதவுகின்றன. நிதானமாக செல்லும்போது மூணு மீட்டர் வரை தாவுவேன். எதிரிகள் துரத்தும் போது ஆறு மீட்டர் வரை தாவுவேன். ஆண் கங்காருவை விட பெண் கங்காரு வேகமாக ஓடும். பகலில் புல் மேய கூட்டம் கூட்டமாக போவோம். ஆறுகளில் குதித்து நீந்துவோம். இரவில் தரையில் படுத்து தூங்குவோம். பொதுவாக கூச்ச சுபாவம் உடையவர்கள் நாங்கள். எதிரிகளை கண்டால் ஓடி விடுவோம். பெண் கங்காருவின் கர்ப்பகாலம் முப்பத்தைந்து முதல் நாற்பது நாட்கள். பிறக்கும் குட்டிக்கு முடிகள் இருக்காது, கண்கள் தெரியாது. இரண்டு சென்டிமீட்டர் நீளமும் ஒரு கிராம் எடையுமே இருக்கும். தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தவுடன் ஊர்ந்து சென்று தாயின் வயிற்றிலுள்ள பையை அடைந்துவிடும். அவ்வாறு செல்லும் பொழுது தரையில் விழுந்து விட்டால் இறந்துவிடும். சுமார் இருநூறு நாட்கள் வரை தாயின் பையிலிருந்தே பாலுண்டு வளரும். பின்னர் பையிலிருந்து வெளியே குதித்து புல்மேயும். ஏதேனும் ஆபத்து என்றால் தாயின் பைக்குள் தாவி குதித்து பதுங்கிக் கொள்ளும். முழுமையாக வளர்ந்த பிறகு தாயின் பையை விட்டு நிரந்தரமாக பிரியும். எங்களின் ஆயுட்காலம் பதினைந்து ஆண்டுகள். என்ன, ஆஸ்திரேலியாவில் வாழும் நாங்கள் விந்தை விலங்குதானே?
கங்காரு சொன்னது எல்லாத்தையும் கவனமா கேட்டீங்களா? அடுத்த வாரம் ஒரு குட்டி கங்காரு வர போறாரு. அவருக்காக காத்திருங்க. பபாய்.